நினைச்சிட்டு இருந்த சில பொருள் வந்து இன்னைக்கு உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். அதனால மகிழ்ச்சி. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யமான இல்வாழ். அன்பு நண்பர்களுக்கு இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இறைவனுடைய பரிபூர்ண அருள் அனைவருக்கும் கிடைத்து அனைவரும் வாழ்வில் வாழ்வாங்கு வாழ இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன். நண்பர்களே, இன்றைய தினம் பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரியங்கள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன நல்ல நன்மைகள் நடக்கும், என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லா விஷயங்களும் இந்த வீடியோ நாம் அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நமது சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாதவங்க இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இப்பொழுது ராசி பலன் நிகழ்ச்சிக்கு போலாம் வாங்க. இன்றைய தினம் 26 மே 2022ங்க, வியாழக்கிழமை. தமிழ் வருடத்தில் சுபகிருது வருடம் வைகாசி மாதம் 12ஆம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி தினங்க. ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் உங்களது அன்பு குழந்தைகளின் எதிர்காலத்துக்காகவும் உங்களது குடும்ப ஒற்றுமைக்காகவும் இன்றைய தினம் விரதம் இருக்கலாம். விரதம் இருந்து இறை வழிபாடு மேற்கொள்வது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன்களை தருங்க. அதுவும் இல்லாமல் இன்றைய தினம் சுப முகூர்த்த நாள்ங்கிறதுனால இன்னும் சிறப்பான நாளாக இன்றைக்கு அமையுதுங்க. இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் ராசியிலேயே குரு, செவ்வாய், சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ராகுவுடன் புதன், சுக்கிரன் சேர்க்கையும், ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சூரிய பகவானும் அமர்ந்துள்ள ஒரு அற்புதமான கிரக சூழ்நிலைகள் இன்றைய தினம் அமைஞ்சிருக்குங்க. இத்தகைய சிறப்பான சூழ்நிலைகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அதை அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு மகிழ்ச்சிகரமான தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுங்க. இன்றைய தினம் இறை வழிபாடு செல்லுங்கள், கண்டிப்பாக நல்ல பலன்கள் உண்டு. இன்றைய தினம் நீங்கள் உங்களது இறை வழிபாட்டின் மூலமாக கோவிலுக்கு சென்று இறை வழிபாடு மூலமாக உங்களது கோரிக்கைகள் அனைத்தையும் இன்றைய தினம் நீங்கள் முறையிடுவது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தருவதாக இன்றைய தினம் அமையுங்க. எனவே இன்றைய தினம் மகிழ்ச்சிகரமானதாக மாற்ற வேண்டும் என்றால் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். உங்களது கோரிக்கைகளை கண்டிப்பாக நீங்கள் இன்றைய தினம் முறையிடலாம். இன்றைய தினம் உத்தியோகத்தில் உங்களது பழைய பிரச்சனைகள், சில பிரச்சனைகள் தலை தூக்கினாலும் அதை சமாளிக்கக்கூடிய வகையில் உங்களதிலும் இன்றைய தினம் உங்களுக்கு போதுமான நேரம் கிடைக்கும். இன்றைய தினம் உங்களது உடல் திறனையும் தோற்றத்தையும் இம்ப்ரூவ் பண்ணுவதற்கு உங்களுக்கு அதிக ஆர்வம் காணப்படக்கூடிய ஒரு நேரமாக இன்றைய தினம் அமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்களது பண வரவுகள் ரொம்ப நேரமாக இழுபறியாக இருந்தாலும் மாலை நேரத்தில் அல்லது இரவு நேரத்தில் உங்களது பண வரவுகள் வரவேண்டிய நிலுவை தொகை உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது அன்புக்குரிய உங்களது மனம் கவர்ந்த காதலர் உங்களது தாறுமாறான நடத்தையை சமாளிக்க முடியாமல் கொஞ்சம் திணறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் எந்த ஒரு வாக்குறுதியும் நீங்கள் தொழில் சம்பந்தமாக கொடுப்பதற்கு முன்பாக இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறந்த வகையில் நல்ல ஒரு ஆலோசனைகளை பெற்று செயல்படுவது ரொம்ப முக்கியங்க. வாக்குறுதிகள் கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிச்சு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் காணாமல் போன சில பழைய பொருள் இன்றைய தினம் உங்களது வீட்டிலிருந்து கிடைக்கப்பெற நீங்கள் மகிழ்ச்சிகள் அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்குங்க. எனவே பழைய பொருள் கிடைக்கிறதுனால தொலைஞ்சு போனதாக நீங்க நினைச்சிட்டு இருந்த சில பொருள் கிடைக்கிறதுனால கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சந்தோஷமான தினமாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களது குழந்தை பருவ நாட்களை நினைவூட்டக்கூடிய அந்த நினைவூட்டக்கூடிய வகையில் உங்களது பழைய பொருள் உங்களுக்கு இன்றைய தினம் கிடைப்பது உங்களுக்கு பழைய ஞாபகங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய சூழ்நிலையை அமைத்து தருங்க. மீண்டும் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் நல்ல ஒரு முறையில் ஓய்வை கழிக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் தோற்ற பொலிவு பற்றிய சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரித்து காணப்படுங்க. உங்களோட தோற்றத்தை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம், உங்களது உடல் திறனை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாங்கிற மாதிரியான யோசனைகள் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. கொடுத்த வாக்கை கடைசி நேரத்தில் கூட காப்பாற்றி மகிழக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறதுனால கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய மகிழ்ச்சியான தினமாக இன்னைக்கு அமையுங்க. ஆனால் வாக்குறுதிகள் யாருக்கும் கொடுக்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் எப்பேற்பட்டாவது உங்களது வாக்குறுதிகளை நீங்கள் காப்பாற்றக்கூடிய ஒரு யோகம் கண்டிப்பாக இருக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு பொன்னான நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுங்க. இன்றைய தினம் உங்களது குழந்தை பருவ ஞாபகம் உங்களுக்கு தலை தூக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வியாபார நிமித்தமாக புதிய நபர்கள், புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் மஞ்சள்ங்க. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் 7ஆம் நம்பர் உங்களுக்கு லக்கேஷ் நம்பர் அமையுங்க. நமது மீனராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே, அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் அசைய சொத்துக்கள் வாங்குறது தொடர்பான உதவிகள் உங்களுக்கு கிடைக்குங்க. புதிய வீடு அல்லது நிலம் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட அசைய சொத்துக்கள் கூட வாங்கக்கூடிய தேவையான உதவிகள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கிறதுனால அசைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது உருவத்தை, உங்களது தோற்றத்தை, உடல் நலனை இம்ப்ரூவ் பண்ணிக்கக்கூடிய எண்ணங்கள் உங்களுக்கு அதிகரித்து காணப்படுங்க. இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வியாபாரத்துல புதிய நபர்கள் அறிமுகமாகுவாங்க. புதிய வாடிக்கையாளர் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. வியாபாரம் மிகச்சிறந்த வகையில் முன்னேறக்கூடிய வகையில் உங்களுக்கு புதிய கான்டாக்ட்ஸ் இன்னைக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களது குடும்ப உறுப்பினர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் உண்டு. உங்களது குடும்ப உறுப்பினர்களின் தேவைகள் என்ன, அவர்களுடைய எண்ணங்கள் என்ன, என்ன அனைத்து விஷயங்களும் நீங்கள் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொள்றதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு எதிர்காலத்திற்கான மகிழ்ச்சியான திட்டமிடலை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள அது உதவிகரமாக இருக்குங்க. இன்றைய தினம் கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கும். இல்வாழ்க்கை சிறப்பாக அமையுங்க. உங்களுக்கு தேவையான ஆதரவுகள், உதவிகள் அனைத்தும் கிடைக்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சிகரமாக அமையுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்பரை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டுவிடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வீடியோ பற்றின உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். மீண்டும் நாளை தினம் வீடியோ உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. மறக்காம நம்ம மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. Thank you friends, have a wonderful day.